ஏசாயா 41:10 வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த வேத பகுதியை மூன்றாக நான் பிரிக்க விரும்புகிறேன். இந்த வேத பகுதியை நான் எப்படி பிரிக்க போகிறேன்? மூன்றாக பிரிக்க போகிறேன். முதல் பகுதியை எப்படின்னா, அங்க சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட என்ன செய்கிறேன், இருக்கிறேன். இரண்டாவது பகுதி என்னன்னா, அங்கே சொல்லுகிறார், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை என்ன செய்வேன், பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். மூன்றாவது பகுதி என்னன்னா, அங்க அடுத்ததாக அவர் சொல்லுகிறார், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த மூன்று பகுதியாக இந்த வசனத்தை நான் பிரித்து சில நிமிடங்கள் மாத்திரம் உங்களோடு நான் பேச போகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த புதிய ஆண்டிலே அநேகருடைய வாழ்க்கையிலே புதிய தேவைகளுக்காக, புதிய காரியங்களுக்காக நீங்கள் முயற்சி எடுக்கலாம். வீடு கட்டுவதற்காக, இல்லை என்றால் ஒரு இடம் வாங்குவதற்காக, இல்லை என்றால் பிள்ளையுடைய படிப்பின் காரியத்துக்காக, இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு தேவைக்காக இந்த இரவு வேளையிலே நாம் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கலாம். ஜெபத்தோடு கூட தேவ சமூகத்திலே பிரயாசத்தோடு காணப்படுகிறீர்கள். அப்படி இருக்கிற ஜனத்தை பார்த்து என் தேவன் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நீ என்ன செய்யாத, நீ பயப்படாத. அவருக்கு தெரிகிறது, நீங்கள் தேவைகளோடு தான் என்ன செய்கிறீங்க, இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருக்கிறீர்கள். இது ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும். தெரிந்தும் ஆண்டவர் அங்கே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நீ என்ன செய்யாத, நீ பயப்படாத. அப்படின்னா தேவ சமூகத்துல இருக்க நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருந்தாலும், பலவிதமான தேவைகள் மத்தியிலே தேவ சமூகத்திலே ஜெபத்தோடு காணப்பட்டாலும், நமக்குள்ளே ஏதோ ஒரு பயம் நம்மை ஆளுகை செய்து கொண்டே இருக்கிறது.
இந்த ஆண்டை நான் முடித்து விட்டேன், வருகிற ஆண்டிலே என் வாழ்க்கை எப்படி இருக்கும், என் வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கடந்து வரும், இப்படிப்பட்ட பயத்தோடு இங்கே சிலர் இருக்கிறார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு நான் குடும்பமாய் வந்து விட்டேன், இல்லைன்னா இன்னைக்கு நான் பலத்தோடு வந்து விட்டேன், இல்லைன்னா இந்த நாளிலே நான் சமாதானத்தோடு வந்து விட்டேன். ஆனா இந்த சமாதானம், இந்த பலன், இந்த ஒருமனம் இந்த ஆண்டிலே இருக்குமோ என்கிற பயமும் ஒரு சிலருடைய வாழ்விலே இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுமே. அவர்களை பார்த்துதான் என் தேவன் சொல்லுகிறார், நீ என்ன செய்யாத, நீ பயப்படாதே. ஏன் நீ பயப்படாதே? நான் உன் கூட இருக்கிறேன். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. என் தேவன் பயப்படாதே என்று ஏன் சொல்லுகிறார் என்றால், நான் உன்னோடு கூட என்ன செய்கிறேன், நான் இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு உலக மனிதர்கள் சில நேரங்களில் நம்மோடு கூட இருக்கும்போது நமக்கு ஒரு என்ன வருது, ஒரு தைரியம் வருகிறது. இல்லைன்னா ஒரு தகப்பன் நம்மோடு கூட இருக்கும்போது நமக்கு என்ன வருகிறது, ஒரு தைரியம் வருகிறது. இல்லைன்னா ஏதோ ஒரு மனிதர் நமக்கு பலவிதமான காரியங்களை, நமக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லும்போது நமக்கு என்ன வருகிறது, ஒரு தைரியம் வருகிறது. ஆனா இவைகள் எல்லாவற்றையும் பார்க்கிலும் இந்த உலகத்தை நாம் காண்கின்ற யாவையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட என்ன செய்கிறேன், இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உன்னோடு கூட என்ன செய்கிறேன், இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வேதாகமத்தின் பகுதியை நீங்கள் பல காரியங்களை நீங்கள் படிக்கும் போது தேவன் எவர்களை அழைத்தாரோ, தேவன் எவர்களை முன்குறித்தாரோ, தேவன் எவர்களோடு கூட இருந்தாரோ அவர்களை கொண்டு கர்த்தர் பெரிதான காரியங்களை கர்த்தர் செய்தார். அல்லேலூயா. காரணம், கர்த்தர் அவர்களோடு கூட என்ன செய்தார், இருந்தார். அங்கே ஆதியாகம புஸ்தகத்தில் வாசிக்கும் போது ஆபிரகாமை குறித்து சொல்லப்படுகிறது, தேவன் சகலவற்றிலும் ஆபிரகாமை ஆசீர்வதித்து வந்தார் என்று வாசிக்கிறோம். அப்ப கூட வருகிற ஒரு அனுபவம் ஆபிரகாம் பெற்றுக்கொண்டார். யார் பெற்றுக்கொண்டார்? ஆபிரகாம் பெற்றுக்கொண்டார். அதனால தான் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கர்த்தர் பெருக்கிக் கொண்டே இருந்தார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா சொல்லுமே. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த ஆபிரகாமை போல என் வாழ்விலும் தேவன் என்னை கூட வரணும், கூட வந்து என்னை என்ன செய்யணும், என்னை ஆசீர்வதிக்கணும், என் தேவைகளை கர்த்தர் சந்திக்கணும், என் குடும்ப தேவையை கர்த்தர் சந்திக்கணும், என் குடும்பத்திலே காணப்படுகிற சமாதானத்தை என் தேவன் நிலைநிற்க பண்ண வேண்டும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
அல்லேலூயா சொல்லுமே. ஒரு பழைய பாட்டு உண்டுல, இயேசு வந்த வீட்டில சந்தோஷம், இயேசு வந்த வீட்டில சமாதானம், இயேசு வந்த வீட்டுல என்ன இருக்காது? சண்டை இருக்காது. இன்னொரு பாட்டு உண்டு, பழைய பாட்டு, எத்தனை இருக்கு ஞாபகம் இருக்குது? இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு, இயேசுவின் குடும்பம் ஒன்று. இன்னைக்கு நம்ம குடும்பம் இயேசுவின் குடும்பம் தானா? அல்லேலூயா. அதுதாங்க பிரச்சனை. இன்னைக்கு குடும்பம் சிவாவின் வீடு, மைக்கேலின் வீடு, ஞானதாஸ் தலைமை. இதெல்லாம் முதல்ல என்ன செய்யணும்? இதெல்லாம் மாற்றணும். நம்ம வீட்டுக்கு யார் தலைவரா இருக்கணும்? இயேசுவானவர் தலைவரா இருக்கணும். அப்படின்னா என்ன? சுருக்கமா சொன்னா இயேசுவானவர் தான் நம்ம நடத்தணும். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. எந்த ஒரு குடும்பத்தை இயேசுவானவர் கூட இருந்து நடத்துகிறாரோ அந்த குடும்பத்துல என்ன இருக்காது? சண்டை இருக்காது. அங்க என்னதான் இருக்கும்? சமாதானம் இருக்கும். அங்க சந்தோஷம் இருக்கும். அல்லேலூயா சொல்லுமே. ஆனா இன்னைக்கு நம்ம வீடு அப்படித்தான் இருக்கிறதா? இனி அப்படித்தான் இருக்க போகுது. விசுவாசிக்கிற பிள்ளைகள் கரங்களை தட்டி, ஏனென்றால் இந்த ஆண்டிலே கர்த்தர் நமக்கு சொல்லிவிட்டார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். முதல் நாளில் தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ என்ன செய்யாத, நீ பயப்படாத. கடனை பார்த்து என்ன செய்யாத, பயப்படாத. கஷ்டத்தை பார்த்து என்ன செய்யாத, பயப்படாத. உன்னை பண்ணுகிற பிரயாசத்தை குறித்து என்ன செய்யாத, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் ஆபிரகாமோடு இருந்தது போல, நான் ஈசாக்கோடு இருந்தது போல, நான் யாக்கோபோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட என்ன செய்வேன், இருப்பேன். அல்லேலூயா சொல்லுமே. இரண்டாவது பகுதியை நாம் அங்கே வாசிக்கிறோம். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு என்ன செய்வேன், சகாயம் பண்ணுவேன். இரண்டாவதாக தேவன் சொல்லுகிற ஒரு பகுதி என்ன என்றால், அவர் நம்ம என்ன செய்கிறார், நம்ம என்ன செய்கிறார், பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். பவுல் சொல்லுகிற, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு என்ன உண்டு, எனக்கு பலன் உண்டு. அதை சங்கீதக்காரர் தாவீதும் எப்படியாக சொல்லுவார், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு, இது என்னுடைய பலன் அல்ல. அல்லேலூயா.
சொல்லுமே, நம்முடைய பலத்தினால நம்ம வெயிட்ட போல இன்னொரு வெயிட்ட என்ன செய்ய முடியும்? தூக்க முடியும். ஆனா கர்த்தர் ஒரு மனிதனை பலப்படுத்துவார் என்றால், அங்கே நியாயாதிபதிகள் புஸ்தகத்திலே ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். கிதியோனை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு மனிதனை முறியடிப்பது போல எத்தனை பேரு?
முறியடிப்பது போல் மீதியானியரை மீதியானியர்
மீதியானியர்கள் எத்தனை பேரு? மீதியானியர்கள் எத்தனை பேரு? ஹலோ, மீதியானியர்கள் எத்தனை பேரு? கணக்கு இல்ல, கணக்கு சொல்லல. அது 10 பேரா இருக்கலாம். அது ஒரு ராஜ்யத்துக்கு விரோதமாக ஒரு ராஜ்யம் எழும்பும் போது 2 பேரோட வருவாங்க, 10 பேரோட வருவாங்க.
1000 பேர்.
குறைஞ்ச ஒரு 100 பேர் வருவாங்களா? குறைஞ்ச ஒரு 1000 பேர் வருவாங்களா? அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை. அன்னைக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் 4 பிள்ளைகள், 5 பிள்ளைகள், 12 பிள்ளைகள். அவனுக்கு அப்படி சண்டை போடணும், அவனுக்கு அது ஒரு ஜாலி. யாருக்கு? ஆமா, மற்றவங்களுக்கு பயங்கர ஜாலி. சண்டை சொன்னா என்ன செய்வானுங்க? குடும்பமா ஓடி வருவாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், கிதியோனே, நீ ஒரு மனிதனை முறியடிப்பது போல மீதியானவர்கள் முழுவதையும் முறியடிப்பா.
மீதியானியர்
அப்ப எவ்வளவு பலம் பாருங்க. கரங்களை தட்டி தான் கர்த்தரை மகிமைப்படுது. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க பலத்தினால ஒரு மனிதனை நினைச்ச முடியும், முறியடிக்க முடியும். ஆனா கர்த்தர் உன்னை பலப்படுத்துவார் என்றால் ஒரு சேனையை முறியடிக்கக்கூடிய பலனை கர்த்தர் உனக்கு தருவார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. அதான் தமிழ்ல ஒரு சொல் உண்டு, தமிழ்ல ஒரு வழக்க சொல் உண்டு. என்ன சொல்லு? ஒரு வழக்க சொல் உண்டு. ஒரு மனிதன் எத்தனை கிலோ இழுப்பானா? ஒரு மனிதன் எத்தனை கிலோ இழுப்பான்? கேள்விப்பட்டே கிடையாதா? இல்ல, ஒரு மாடு எத்தனை இழுக்கும்? அப்படி வருவோமே. ஒரு மனிதன் 1000 இழுப்பானா? 2 பேர் சேர்ந்தா 10,000, 10,000 ஆயிருமா?
10,000 பேர்.
கேள்விப்பட்டே கிடையாது அந்த வார்த்தையெல்லாம். கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? ஆமா, 1000 2 பேர் எப்படி மாறுது? 2 பேர் எப்படி மாறுது? ஒருத்த 1000 தான் இழுக்கிறான், 2 பேர் சேர்ந்தா எப்படி மாறுது?
15,000
10,000 ஆகுது. ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் கூட வந்த பிற்பான விலை எப்படி மாறிட்டு?
டபுள் மடங்கு.
டபுள் இல்ல, 10 மடங்கு. ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன், நான் சொல்ல உங்களுக்கு புரியலையா? ஒரு மனிதனுக்கு இப்ப நான் வேற ஒண்ணும் இல்ல, இப்ப எனக்கு நான் ஒரு 1000 கிலோ இழுக்கிறேன். என் பையன் பலசாலி, அவர் வந்து இப்ப என் கூட என்ன செய்கிறாரு? என் கூட என்ன செய்கிறாரு? என் கூட என்ன செய்கிறாரு? என் கூட என்ன செய்கிறாரு? உதவி செய்கிறாரு, ஹெல்ப் பண்றாரு, இழுக்கிறாரு. இப்ப எவ்வளவு போகுது? இப்ப 10,000 இழுக்கிறோம். அது என்னன்னு கேட்காதீங்க. ஏதோ 10,000 சொன்னாங்க, நானும் 10,000 சொல்றேன் அது என்ன இழுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. வழக்க சொல், அதான் முதல்ல சொன்னோம்ல, வழக்க சொல். தமிழ்ல ஒரு வழக்க சொல். ஒரு மனிதன் எத்தனை இழுப்பான்? அது 1000 எறும்பா கூட இருக்கலாம், அது 1000 பள்ளியா கூட இருக்கலாம். அல்லேலூயா. எதை இழுத்தான்னு தெரியல. ஆனா ரெண்டு பேர் சேர்ந்து எவ்வளவு இழுப்பாங்க? 10,000 இழுக்கிறாங்க. யாராவது இது விட தெரிஞ்சுன்னா எனக்கு முன்னாடி வந்து சொல்ல, எங்கேயா சொல்லதுக்கு ஆகும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நானும் இந்த உலகத்தில் ஒரு மனிதனும் சேர்ந்து எத்தனை இழுக்கிறோம்? எத்தனை இழுக்கிறோம்? 10,000 இழுக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை என்ன செய்ய போகிறேன்? நான் உன்னை பலப்படுத்த போகிறேன். அப்ப அதுக்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்றேன்னா, அவர் நமக்கு சகாயத்தை தருகிறார், நமக்கு ஹெல்ப் பண்ணுகிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. இந்த உலகத்திலே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஹெல்ப் பண்ணும் போது அவன் 10,000 இழுத்துட்டு போறான். எத்தனை? 10,000 இழுத்துட்டு போறான். அங்க அப்படித்தானே போட்டிருக்கு. நான் உனக்கு என்ன செய்வேன்? சகாயன்னு ஒரு வார்த்தை அங்க இருக்காம இருக்கா இல்லையா? சகாயம் என்ன சொல்லுங்க? உதவி. நான் உனக்கு உதவி செய்வேன். பலப்படுத்துறது மாத்திரமல்ல, நான் உனக்கு உதவி செய்வேன், உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். அல்லேலூயா. அப்ப நமக்கு எவ்வளவு பலம் இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால தான் கிதியோனை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஒரு மனிதனை முறியடிப்பது போல மீதியானவர்கள் முழுவதும் என்ன செய்வா? ஏன் தெரியுமா? இது யார் கொடுத்த பலன்? இது யார் கொடுத்த பலன்? இது தேவன் கொடுத்த பலன். சர்வ வல்லமையுள்ள தேவன் கொடுத்த பலன். இந்த ஆண்டின் துவக்கத்திலே கர்த்தர் உங்களுக்கு தான் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட பலனை உங்களுக்கு நான் தருவேன். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இந்த உற்சாகம் போதாது, கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. நீங்க நினைக்கலாம், நான் என்ன முடியாது. இப்ப சிலர் அப்படிதான் இருக்கிறீங்க. என்னால முடியாது, இவனுக்கிட்ட போராட என்னால முடியாது, இவனுக்கிட்ட போராட என்னால முடியாது. சில பேர் சொல்லுங்க, இந்த பையன்கிட்ட போராட என்னால, இந்த சியாம வசத்தை நான் படுகிற பாடு. ஆமா உண்மை. அவன் ஒரு நாளுக்கு வீட்டுல இருந்துட்டானா அது திருவிழா கொண்டாட்டம் தான். அல்லேலூயா. நான் கேட்பேன், எப்படி இல்ல உன்னை பாட்டி வச்சு மேய்க்கிறா? ஏன்னா ஆண்டவர் கொடுத்த பலன். அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நீங்க நினைப்பீங்க, என்னால ஒண்ணும் முடியல. அல்லேலூயா, அல்லேலூயா.
நம்பிக்கையாவுமே இழந்தாலும், எல்லாமே முடிந்தது என்றாலும், நம்பிக்கை அனைத்தும் இழந்தாலும், எல்லாமே முடிந்தது என்றாலும், எந்த கல்லறையில் கல்லை புரட்டிடுவீர், என்னை மறுபடியும் உயிர்த்தெழும்ப செய்வீர். எந்த கல்லறையில் கல்லை புரட்டிடுவீர், என்னை மறுபடியும் உயிர்த்தெழும்ப செய்வீர்.
இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். என் காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றுவேன். என் காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றுவேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன்.
நல்லவர்,
நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர். நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர். நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர். நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர்.
ஹல்லேலூயா. நம்பிக்கை சொல்லுங்க, நம்பிக்கை அனைத்தும் இழந்தாலும், எல்லாமே முடிந்தது என்றாலும் என் கல்லறையின் கல்லை என்ன செய்வாரா? புரட்டிடுவார். என்னை மறுபடியும் உயிர் தெழும்ப பண்ணுகிற தேவன், நம்மை பலப்படுத்துகிற தேவன், நமக்கு சகாயத்தை உண்டு பண்ணுகிற தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சுருக்கமா சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர். அங்க மூன்றாவது ஒரு பகுதியை பார்க்கிற முதலாவது என்னது?
பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே.
நீ பயப்படாத. கையை பிடிச்சு சொல்லுங்க, பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, பிடிச்சு சொல்லுங்க, பயப்படாத, நான் உன்னோடு கூட.
இல்லையா? அப்ப கூட நீங்க போகணும். ஹலோ பிரிட்டா, யாரு கூட போகணும்? தினேஷ் கூட போகணும். நான் உன்னோடு கூட, கர்த்தர் உன்னோடு கூட. அப்படி சொல்லுங்க. பயப்படாத, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். பயப்படாத. ஏன் பிடிச்சு சொல்ல மாட்டீங்க? இவன் சொல்லுவான், எங்க போயிட்டு என் கூடயே வர மாட்டேன் அப்படின்னா வாங்க கூட எங்க வர போறா? பிடிக்கலே தெரியுது. சிலவங்க பிடிக்கலே தெரியும். சிலவங்க எங்களுக்கு பிரைஸ்லாம் சொல்லுவாங்க. அந்த பிரைஸ்லாம் சொல்லுதலே எங்களுக்கு தெரியும் இவருக்கு அன்பு என்ன பண்ணிட்டோம் எந்த அளவுக்கு இருக்கணும். சிலவங்க பிரைஸ்லாம் சொல்லுவாங்க, பிரைஸ்லாம் அவ்வளவு. ஆமா உண்மை. பிரைஸ்லாம். சிலவங்க என்ன சொல்லுவாங்க, பிரைஸ்லாம் எங்க கொஞ்சம் தான் உங்களை எனக்கு என்ன செய்யும், கொஞ்சம் தான் போய் பிடிக்கும், இவ்வளவுதான் பிடிக்கும் பிரைஸ்லாம். ஆனா சிலவங்க பிடிப்பாங்க. ஈவினிங் பாஸ்ல பிடிச்சா அப்படிதான் பிடிப்பாரு, விட மாட்டார் கைய. அந்த பிடியிலே தெரியும் எந்த அளவுக்கு.
நேசிக்கிறாங்க.
ஆமா, அவன் பயங்கரமா என்ன நேசிக்கிறான். அதனாலதான் எனக்கு பெரிய பிரச்சனை வீட்டுல. நான் இப்ப சொல்ல எல்லாத்துலயும் இப்ப என்னமா சொல்ல, யாராவது ஒரு ஆள் அவனை அடிங்கப்பா, என்னாலதான் அவனை அடிக்க முடியும், யாராவது ஒரு ஆள் அடிங்க. நானும் ஞானதாசையா ஒரு நாள் அடிச்சிருவான்னு பாக்குறேன். அவரு அவனை போட்டு அடிக்கிறார், இவனுக்கு ஒரு அடி கொடுக்க மாட்டாரா? அல்லேலூயா. பாத்துக்கோ, வளர்ந்த ஆளே அடிக்கிறார். இவ்வளவு வளர்ந்த ஆளே அவங்க அப்பா அடிக்கிறாங்க. அந்த உரிமை. ஒன்ன அடிக்கிறது சீக்கிரம் அடி வாங்க தான் போறேன், ஏன்னா நான் பார்க்க தான் போறேன். அந்த ஐயா கிட்ட நீ அடி வாங்க தான் போற. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. ரெண்டாவது, அவர் நம்ம என்ன செய்கிறார்? அவர் நம்மை பலப்படுத்துகிற தேவன், நமக்கு சகாயத்தை உண்டு பண்ணுகிற தேவன், நமக்கு அவர் உதவி செய்கிற தேவன்.
ஆமென்.
மூன்றாவது,
என் நீதியின் வலது கரத்தினால்
என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை என்ன செய்வேன்?
உன்னை தாங்குவேன்.
தாங்குவேன். அல்ல, அநேக காரியங்கள் உண்டு. நான் சிம்பிளா சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. அவர் நம்மை தாங்குகிற தேவன்.
அல்லேலூயா.
என் ஆண்டவருடைய வார்த்தை எப்படியாக சொல்லப்படுகிறது? நான் உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்பு.
ஏந்துவேன், தப்புவேன், தப்பு.
தாங்குகிற தேவன் அவர் நம்மை சுமக்குகிற தேவனாய் இருக்கிறார்.
ஆமென்.
நம்மை தாங்குகிற தேவன் நம்ம என்ன செய்கிறார்?
சுமக்கிற தேவன்.
நம்மை சுமக்குகிற தேவன் மாத்திரமல்ல, நம்மை தப்பு வைக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை ஏந்துகிற தேவனாய் இருக்கிறார். நீ தளர்ந்து போகிற நேரம் எல்லாம் உன்னை தூக்கி விடுகிற தேவன்.
ஆமென்.
இன்றைக்கு நீ ஏன் தெரியுமா அந்த இடத்துல வந்து இருக்கிற? நீ தளர்ந்து போனவன் தான், நீ சோர்ந்து போனவன் தான். ஆனா கர்த்தர் உன்னை தூக்கி கொண்டு வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிற பிள்ளைகள் கரங்களை தட்டி, இது நான் வரல, நான் வரல, கொஞ்ச நாள் இந்த புரோகிராம் என்ன செய்திருக்கும்? மாறி இருக்கும். என்ன தினேஷ் உண்மைதானே ஐயா? ஆமா, கொஞ்ச நாள் மாறி இருக்கும். நான் வரல, கர்த்தர் என்னை கொண்டு வந்தார். விசுவாசிக்கிற பிள்ளைகள் கொஞ்சம் பேரா இருந்தாலும் கர்த்தர் கொண்டு வந்தார். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? அவர் நம்மை தாங்குகிற தேவன் தெரியும். எனக்கு ஒரு வசனம் ரொம்ப பிடிக்குங்க. நான் வசனம் பேசினா எனக்கு அதிகம் கதை வராது, வசனம் அப்படியே வந்துட்டே இருக்கும். அல்லேலூயா. வெளிப்படுத்துற புஸ்தகத்துல வசனம் எப்படி சொல்லப்பட்டிருக்குது? உனக்கு கொஞ்சம் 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 ஆண்டவருக்கு தெரியும். என் பிள்ளைக்கு எவ்வளவு எவ்வளவு பலன் ஆண்டவருக்கு தெரியும். என்னை பத்தி ஆண்டவருக்கு தெரியும். எனக்கு எவ்வளவு பலம் உண்டு அவருக்கு தெரியும். நான் எந்த இடத்துல சோர்ந்து போவேன், எந்த இடத்துல தளர்ந்து போவேன் ஆண்டவருக்கு என்ன செய்யும் தெரியும். ஆனா அந்த அந்த கொஞ்ச பலத்திலும் நான் உண்மையா இருப்போமானா அவர் நம்ம தூக்கிட்டே வருவார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. அவர் நம்மை தூக்கி சுமக்குகிற தேவன். அதான் அந்த வசனத்தை முடிக்கும் போது ஆக்கியோன் அழகாக முடிக்கிறார். என் நீதியின் வலது கரத்தினால். அந்த பகுதிக்குள்ள 3 பிரிவு வச்சிருந்தேன், இதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை. என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை என்ன செய்வேன்? அப்படிதான் நம்ம தியானித்து வைத்திருந்தது. நான் நேரத்துக்கு ஒப்பிட்டு நான் சில காரியங்களை சுருக்கிக் கொள்ளுகிறேன். அவருடைய நீதி இந்த உலகம் தருகிற நீதி அல்ல. என்னோட வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் நீதி மேல் பிரியப்படுகிற தேவன். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. இந்த உலகம் கொடுக்கிற நீதி அல்ல, குடும்பம் கொடுக்கிற நீதி அல்ல, சபை கொடுக்கிற நீதி அல்ல, சமுதாயம் கொடுக்கிற நீதி அல்ல, தலைமை கொடுக்கிற நீதி அல்ல, என் தேவன் கொடுக்கிற நீதியை இந்த உலகத்துல எவராலும் கணிக்க முடியாது. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. அல்லேலூயா. இவன் நம்ம குடும்பம் நமக்கு வச்சிருக்கிற நீதி என்ன தெரியுமா? இவன் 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 ஆகாதவன். அவங்க நமக்கு வச்சிருக்கிற நீதி. நீதினா என்னது? நீதினா என்னங்க சொல்லுங்க? தெரியாதா? நீதினா தீர்ப்பு, நியாயம் கொடுக்கிறது. அல்லேலூயா. நமக்கு மக்கள் வைத்திருக்கிற நியாய தீர்ப்பு என்னது? இவன் ஒண்ணுக்கு உதவாதவன், இவனுக்கு ஒண்ணும் தெரியாது, இவனால ஒண்ணும் செய்ய முடியாது, இவன் வாழ்க்கை இப்படித்தான் போகும். இது உலகம் கொடுக்கிற நீதி. ஆனா என் தேவன் கொடுக்கிற நீதியை இந்த உலகம் கவனிக்க முடியாது, கணிக்க முடியாது, அதை யூகிக்கவும் முடியாது. ஒரு நாள் கர்த்தர் யோசேப்பை போல உயர்த்தும் போது இந்த அந்நிய கண்கள் மாத்திரமல்ல, குடும்பமே உன்னை கண்டு ஆச்சரியப்படத்தான் போகிறது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. யோசேப்புடைய உயர்வை கண்டு அந்நியர்கள் ஆச்சரியப்பட்டது வேற பெருசு இல்ல, சகோதரர்கள் கண்டு ஆச்சரியப்படுறாங்க. அட பாவி, இவன் செத்து போனாலாம் நினைச்சோம். இன்னைக்கு நிறைய பேர் என்னமா நினைச்சிட்டு இருக்கிறாங்க, மிக்கேல் செத்து இருப்பான், மிக்கேல் செத்து இருப்பான், இன்னும் சில முளைச்சு நினைச்சிட்டு இருப்பாங்க, அந்த அவன் போயிருப்பான் போல, மண்ணுக்குள்ள போயிருப்பான் போல. அவங்க பார்வையில அப்படிதாங்க, உண்மையா தான் சொல்றாங்க. ஆனா என் ஆண்டவர் எப்படி தெரியுமா, நம்முடைய நீதியை நடு பகல் வரைக்கும் பிரகாசிக்கும் அதிக பிரகாசத்தை போல மாற்றுகிற நீதியை அவர் நமக்காக வைத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் உண்மை உள்ளவர், அவர் உண்மை உள்ளவர். வானமல்லமா உண்மை தேவனே உருக்கோ நிறைந்தவர், என்னை காப்பவர் உறங்குவதில்லையே, என்னை காப்பவர் உறங்குவதில்லையே.
ஜெயம் கொடுக்கும்
தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு.
வாழ்நாளெல்லாம்.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. என் தேவனுடைய நீதி இந்த உலக நீதி அல்ல, குடும்ப நீதி அல்ல. தேவன் கொடுக்கிற நீதி அநேகருடைய கண்கள் கண்டு ஆச்சரியப்படுகிற ஒரு நீதியை தேவன் நமக்காக வைத்திருக்கிறார், உனக்காக வைத்திருக்கிறார், உன் குடும்பத்துக்காக வைத்திருக்கிறார், உன் பிள்ளைக்காக வைத்திருக்கிறார். மகனே சோர்ந்து போகாத, மகளே தளர்ந்து விடாத, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். கரங்களை தட்டி அவர் அப்படியே செய்கிற தேவன். வசனம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன்.